ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். ஸோ இந்த கோவிலுடைய பேர் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா varadhapuriamman temple. So இங்கே கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. ஸோ ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே லைட்னிங்ஸ்லாம் போட்டு நைட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலசத்தை வச்சு பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா கலசத்தை வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போயிட்டு கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு தண்ணியை நம்ம மேலே வந்து தெளிப்பாங்க. ஸோ இப்போ தான் வந்து இதுதான் யாகசாலை. இங்கே வந்து ஃபுல்லாக பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அம்மன் டெம்பிள் வந்து இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து இப்போ கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. இப்போ யாகம்லாம் வந்து நடத்தி முடிச்சுட்டு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு இந்த கலசத்தை வந்து மேலே கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு வந்து தண்ணி தெளிக்க போகிறாங்க. எல்லாருமே மேலே பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா மேலே பார்க்குறாங்கன்னு பார்த்தா ஏதோ மேலே பெருசாக வந்து ஒன்று பறந்துக்கிட்டு இருக்கு கைஸ். என்னன்னு கேட்டால் கருடன் பறக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே கும்பாபிஷேகம் பண்ணும்போது கரெக்டாக ஏழு கருடன் வந்து மேலே சுற்றி வந்துக்கிட்டு இருந்துச்சான். அதை நம்ம வந்து எப்படியோ கவர் பண்ணிட்டோம் வீடியோவில். அப்படியே நம்ம வந்து மேலே பார்த்துட்டு இருக்கும் போதே கரெக்டாக தண்ணி தெளிச்சிட்டாங்க கைஸ். ஃபுல்லாக கேமரா ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு கைஸ். கும்பாபிஷேகத்தில் ஃபுல்லாக நனைஞ்சாச்சு கைஸ். ஸோ கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து மேலே ஏறி போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம் எப்படி இருக்குன்னு. ஸோ மேலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு கைஸ். ஸோ கோபுரத்தில் எல்லாமே வந்து சிற்பங்கள் சூப்பராக செதுக்கியிருந்தாங்க. ஸோ கும்பாபிஷேகம் முடிஞ்சு நைட் ஆன பிறகு நம்ம வந்து ஃபுல்லாக இந்த கோவிலை வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்இடி லைட்டாக வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கலர் கலராக லைட் எல்லாமே வந்து போட்டு அம்மனுடைய பிக்சர் எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது பத்தாதுன்னு ஃபுல்லாக வெடியை போட்டு வெடிச்சிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி ஓகே, நம்ம வந்து கோவில் உள்ளே என்ட்ரு ஆயிரோம்னு சொல்லிட்டு என்ட்ரு ஆயாச்சு. ஸோ இப்போ தான் வந்து அலங்காரம்லாம் முடிச்சுட்டு ஸ்க்ரீனை திறந்தாங்க. ஸோ இதுதான் கைஸ் வரதாபுரி அம்மன். கருவறையில் இப்படி தான் இருப்பாங்க. பா செம்ம அலங்காரம் இல்லை, சூப்பராக இருக்காங்க கைஸ். ஸோ நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளுடைய சன்னதி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே கோபுரத்துக்கு மேலெலாம் போட்டு எல்இடி லைட்லாம் போட்டு வச்சுருக்காங்க கைஸ். செமையாக இருக்குது. ஸோ இதுதாங்க கைஸ் அஷ்டலக்ஷ்மிகள், சந்தான லக்ஷ்மி. ஸோ இங்கே வந்து தானிய லக்ஷ்மி. ஸோ இங்கே சுற்றிலுமே வந்து கோஷ்டமூர்த்திகளுடைய சிற்பமும் வந்து வச்சுருக்காங்க.
ஸோ கோபுரத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது கைஸ். சூப்பரான நிறைய சிற்பங்கள் எல்லாமே வந்து இருக்குது கோபுரத்தில். வீரலட்சுமி சன்னதி, தனலட்சுமி சன்னதி. ஸோ இந்த கோபுரமும் பார்த்திங்கன்னா அவ்வளவும் பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்குது. ஐஸ்வர்யலட்சுமி சன்னதி இங்கே இருக்குது. ஸோ இங்கே கஜலட்சுமியுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க கைஸ், இந்த கோவில் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ thanks for வாட்சிங்.